கடவுளை கூப்பிட்டு அல்லாஹ் கூப்பிட்டுட்டு தான் கிடைக்கிறது.
அம்மா, உங்க பேர் என்ன?
மும்தாஜ் பேங்க.
மும்தாஸ்.
மும்தாஜ்.
നിങ്ങളെ പേരെന്നാ?
முகமது நஸ்ருதீன்.
நஸ்ருத்தீன். முகமது, அம்மாவுக்கு ஃபஸ்ட்டில் என்னாச்சு?
காலில் வந்து சுகரு கூடி இருந்துச்சு. பெருவிரலில் வந்து புண்ணு லைட்டாக சின்ன காயம் உண்டாயிருந்துச்சு. டாக்டர்கிட்ட போனப்போ டாக்டர் அதை ஃபுல்லாக க்ளீன் செய்கிறேன்னு சொல்லிட்டு ஃபுல் ஃப்ளஷ்ஷே எடுத்துருச்சு. எடுத்ததுக்கப்புறம் ஒரு 4 தடவை 5 தடவை ஒரு 1 லேக் கிட்ட செலவாகி அப்புறம் டாக்டர் சொல்லியது அது காலை பெருவிரலை கட் பண்ணி எடுக்கணுன்ட்டு அட்மிட் ஆக சொல்லியது. அப்போ என் ஃப்ரெண்டு துபாயில் ஒருத்தர் இருக்கு, அவர் வந்து உங்களை பற்றி சொன்னார். அப்புறம் நேராக இங்கே வந்தோம்.
இந்த வியாதி ஸ்டார்ட் பண்ணிட்டு இப்போ எத்தனை நாளாச்சு?
சுகரு 15 வருஷமாக இருக்குது.
5 வருஷம் இருக்கேன்.
15 வருஷமா சுகர் இருக்கு.
சுகர்
அம்மா, இனி நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
ம் ம் பரவாயில்ல.
இந்த விரல் கால் ஒன்றுமே இனி கட் பண்ண வேண்டாம்.
சரிங்க சரிங்க.
நானா சொல்கிறேன், நீங்கள் தைரியமாக இரு.
ஆ தைரியமாக இருக்குங்க.
இந்த கால் கட் பண்ணக்கூடாது, சரியாயிடும்.
ஆ சரிங்க சரிங்க.
நீங்கள் டாக்டர்கிட்ட கேட்கலையா என்ன இந்த மாதிரி எல்லாம்?
எனக்கு சொல்லவே இல்லை, இவரே டைரெக்டாக உங்களே போயிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
கேட்டதுக்கு சின்ன பொண்ணு சின்ன வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வாரத்தில் கொஞ்சம் லைட்டாக ஒரு சேஞ்சஸ் தெரிஞ்சிச்சு, பெயின் குறைஞ்சிச்சு. அப்புறம் நெக்ஸ்ட்டு நீங்கள் இங்கே ஒரு வாரம் இருந்தோம். அதில் புண்ணு கொஞ்சம் டயக்னோஸ் பண்ண போகும்போது கொஞ்சம் கொஞ்சம் உணங்குச்சு. இப்போ ஆனதுக்கப்புறம் அல்ஹம்துலில்லாஹ் ஃபுல்லாக ஒரு க்யூர் ஆயிடுச்சு, ஹாப்பி ஆயிடுச்சு.
இப்போ நல்லா ஹாப்பி ஆயிடுச்சு.
அதுதான் அதான் ரொம்ப ஃபுல்லாக குடஞ்சி ரொம்ப எப்படி இருந்தது,
நான் தான் ஆச்சரியப்பட்டேன் அம்மா. ஆமாம் ஆமாம், வெளியே முறிவாக இருந்த.
எலும்பு தெரிஞ்சுங்க. விரல கட் பண்ணணும் ஃபோட்டோலாம் காமிச்சு காமிக்கல நீங்கள்.
ஆமாம்மா, அந்த எலும்பு வெளியே தான் இருந்த.
ஆ ஆமாங்க.
எலும்பு தெரிஞ்சிச்சு
அம்மா, இப்போ எப்படி இருக்கு?
சரி, அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்குதுங்க.
அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கு.
அல்ஹம்துலில்லாஹ்.
இது எப்படி சரியாயினா, உங்கள் பையன் இவர், உங்கள் அம்மா, உங்கள் சகோதரங்கள்லாம் உங்கள் கூட இருந்தார்.
ம் சரிங்க. ஆ ம் ஆமாம் ஆமாங்க.
அவர் எல்லாரும் நல்லபடியாக உங்களுக்காக பண்ணியிருக்கு நான் சொன்னபடி.
ம் ம் ஆ
அதனால மட்டும்தான் சரியாயிடுச்சு.
சரிங்க சரிங்க சரிங்க
என்னால் சரியாகாது. கடவுள் உங்க கூட, அல்லாஹ் உங்க கூட தான் இருந்தார். நல்லா ஆயிடுச்சு. இதெல்லாமே போயிடுச்சு.
சரிங்க.
ஃபுல்லாக மாறிடுச்சு.
சந்தோஷம் தாங்க.
அல்ஹம்துலில்லாஹ்.
சந்தோஷம், அல்ஹம்துலில்லாஹ்.
எல்லாம்
அல்லாஹ்க்கு சுக்குர் செய்யணும், அல்ஹம்துலில்லாஹ்.
ஆமாம் ஆமாம்
உங்களுக்கு ஒரு இது செய்யணும்,
ஜஸாக்கல்லா ஹைரன்.
உங்கள் மூலியமாக அது க்யூர் ஆகணுன்ட்டு ஆண்டவன் எழுதியிருக்கா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுதான் என்னுடைய.
அங்கே 1.5 லட்சம் செலவு பண்ணாங்க. குடஞ்சி குடஞ்சி விட்டுக்கிட்டு தான் இருக்கான்.
ஆ
குடஞ்சி விட்டுட்டு இந்த பக்கம் வேற கிழிச்சு விட்டான். இங்கேயும் குடஞ்சது பத்தாது, இங்கே வெட்டி இவ்வளோ எடுக்கணுன்ட்டான்.
இது ஃபுல்லாக எடுக்கணும்னு சொல்லிட்டாரு. உடனே அட்மிட் ஆக சொல்லிட்டாரு.
ஹோட்டலில் பார்த்தா இவ்வளோ கட் பண்ண
അതെ, കട്ട് பண்ண சொல்லியிருக்கு.
கட் பண்ண சொல்லியாச்சு.
சொல்லிட்டான்.
நான் கட் முகமது நஸ்ருதீன்.
உங்கள் பேர் என்ன சார்?
அப்போ நான் கட் பண்ண வேண்டாம் உடனே நான் அப்புறம் சொன்னப்போ உடனே நெக்ஸ்ட் டே நான் நேராக இங்கே வந்தேன்.
முந்தா நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆதி பாயிண்டு வந்தாராங்க மெட்ராஸ்லேருந்து இங்கே
ஆ
நம்ம நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருக்கு.
வந்தாராங்க. சொல்லியிருக்கு நிறைய பற்றி தான்.
நம்ம நிறைய பேர் சொல்லியிருக்கு.
அவர் கொஞ்சம் வசதி இல்லை, டாக்டர்கிட்ட சொல்லுங்கள் வசதி பார்த்து விடுவாங்கன்னு சொல்லிட்டு நான் தான் மெட்ராஸில் ட்ராவல்ஸ் வச்சுருக்காரு. அவரோட உம்ரா ரம்ஜான் உம்ரா 3 வருஷம் போயிருக்கேன், ஹஜ்ஜும் பண்ணிட்டேன். அவர் அனுப்பிச்சி விட்டேன்.
சரி சரி.
ஆதி பாயிண்டு பேர்.
உங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊர் சொல்லிருக்கீங்க?
திருச்சி பக்கத்தில் மணப்பாறை.
എല്ലാവർക്കും എൻ്റെ സ്നേഹം. വളരെയധികം സന്തോഷമുള്ള ഒരു നിമിഷമാണ് ഇത്. കാരണം കുറച്ച് നാളുകൾക്ക് മുമ്പ്, ഒരു 1.5 മാസം മുമ്പ് ഈ നസറുദ്ദീൻ അവരുടെ ഉമ്മയും കൊണ്ട് വന്നിരുന്നു. ഈ മുംതാസുമ്മ അവരുടെ ഇടത് കാലിലെ തള്ളവിരൽ മുറിച്ച് മാറ്റാൻ വേണ്ടി ഡോക്ടർമാർ വിധി എഴുതിയ സമയത്താണ് അവരിവിടെ വന്നത്. അന്ന് ഞാൻ ആ കാല് നോക്കുന്ന സമയത്ത് കണ്ടത് ആ കാലിൽ മാരകമായ മുറിവും പഴുപ്പും ദുഷിച്ച രക്തവും മാത്രമല്ല അസ്ഥികളും നാഡികളുമൊക്കെ ആ വിരലിനകത്തൂടെ പുറത്തേക്ക് കാണാൻ പറ്റിയിരുന്നു. എല്ലുകൾ ചെറിയ രീതിയിൽ പൊടിഞ്ഞിരുന്നു. ഡോക്ടർമാർ അവരോട് പറഞ്ഞു ഈ വിരൽ മുറിച്ച് മാറ്റണമെന്നാണ്. അങ്ങനെ ഒരുപാട് ചികിത്സകൾ അവർ ചെയ്തു. ഒരുപാട് പൈസ 1.5 ലക്ഷത്തോളം രൂപ ചെലവഴിച്ചു എന്നാണ് പറയുന്നത്. അങ്ങനെയാണ് ഈ മുറിവ് ഉണക്കത്തിനായിട്ട് ആ ഉമ്മ ഈ മക്കളോടൊപ്പം ഇവിടെ വന്നത്. അന്ന് തന്നെ അവരുടെ മുറിവ് ഉണക്കത്തിനായിട്ടുള്ള ചികിത്സകൾ ചെയ്തു. പിന്നീട് കുറച്ച് ദിവസം എന്നോടൊപ്പം വന്ന് താമസിച്ചു. പിന്നീട് അവർ തിരിച്ചുപോയി. ഇന്നവർ വീണ്ടും തിരിച്ചു വന്നിരിക്കുന്നു. അതിലാണ് എനിക്ക് വലിയ സന്തോഷമുള്ളത്. കാരണം ആ ഉമ്മയുടെ മുറിച്ച് മാറ്റണം എന്ന് പറഞ്ഞ വിരലിലെ മുറിവുകൾ ഇതാ പൂർണ്ണമായും ഉണങ്ങിയിരിക്കുന്നു. ആ മുറിവ് ഉണങ്ങാനുള്ള കാരണം യഥാർത്ഥത്തിൽ ഞാനല്ല, അവരുടെ ഈ മകൻ ആ ഉമ്മയ്ക്ക് വേണ്ടിയിട്ട് ഞാൻ പറയുന്നത് പോലെ കൃത്യമായ ചികിത്സകൾ ചെയ്തിട്ടുണ്ട്. അതുകൊണ്ട് മാത്രമാണ് ഈ മുറിവ് ഉണങ്ങിയത്. ഈ മകനെ പോലെ അല്ലെങ്കിൽ ആ ഉമ്മയുടെ ബന്ധുക്കളെ പോലെ എല്ലാവരും ആവുക. നമ്മുടെ കൂടെയുള്ള ആർക്കെങ്കിലും ഒരു രോഗം വരുന്ന സമയത്ത് അവർക്ക് വേണ്ടിയിട്ട് നമ്മൾ നിലനിൽക്കുക, നിലകൊള്ളുക. അങ്ങനെയാണെങ്കിൽ തീർച്ചയായിട്ടും ഇതുപോലുള്ള ഏത് മാരകമായ രോഗാവസ്ഥയിൽ നിന്നും പ്രശ്നങ്ങളിൽ നിന്നും നമുക്ക് പടച്ചോനൊരു രക്ഷ തരും. എല്ലാവരും എപ്പോഴും ഹാപ്പി ആയിട്ടിരിക്കുക. എല്ലാവർക്കും എൻ്റെ സ്നേഹം. ഏതായാലും അയ്യാ പോയിട്ടോ, நல்லா இருக்கு. காலை அப்படி வேணுமா அம்மா? இனிமே எதுவுமே சரி, இந்த தேய்ச்சி இந்த துணி.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இங்கே நீங்கள் மவுத்து போகிறது வேற எதுவுமே இல்லை.
சரிங்க, அல்ஹம்துலில்லாஹ் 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 அல்ஹம்துலில்லாஹ்
உங்கள் மரணம் வேற, இனி கால் எதுவுமே இல்லை. இந்த வியாதின்னு இல்லை, எந்த வியாதியும் உங்களுக்கு வராது. நானா சொல்கிறேன், நீங்கள் தைரியமாக இரு.
அல்ஹம்துலில்லாஹ்.
நான் வரும், கண்டிப்பாக வரும். நீங்கள் கூப்பிட்டு இவர் நம்பர் வாங்கிடுங்க. அந்த நம்பரில் நீங்கள் ஃபோன் பண்ணுங்க. நான் சொன்னபடி அதெல்லாம் கேட்டு எல்லாம் ஓகேனா சொல்லுங்கள். நான் அடுத்த வாரமே அங்கே வரும். சரி.